மக்களுக்கு குருவாயிருந்தவரே, குணத்தில் சிறந்தவரே, எங்களுக்கு பாடம் சொன்ன ஐயா வாழ்கவே வாழ்கவே, என்றென்றும் வாழ்க வளர்க வாழ்க வாழ்கவே. ஆள் போல் தழைத்து நீங்கள் அருகு போல் வேரூன்றி காலமெல்லாம் வாழ்க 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 வாழ்கவே ஐயாவே, கண்மணிய வாழ்க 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 வாழ்கவே. தலைமுறைக்கு பாடம் சொல்ல தங்கமே நீயும் வாழ்க, தெரியாத விஷயங்களை தேடி சொன்ன ஆசானே வாழ்கவே வாழ்க வளர்க வாழ்க வாழ்கவே. நீங்கள் பாரதம் போற்ற வாழ்க வாழ்க வாழ்கவே ஐயா, நீங்கள் பாரதம் போற்ற வாழ்க வாழ்க வாழ்கவே.
குரு சரணம் உன்னொரு சரணம் நின் பதம் சரணம் நின் பரம் சரணம். தேனாக தித்திக்குதே என் மனம் தேனாக தித்திக்குதே, மயிலாக பறக்கின்றதே என் மனம் மயிலாக பறக்கின்றதே. நின் திருவடி பதம் சேர என் மனம் மயிலாக பறக்கின்றதே. உலகத்தில் பட்ட படிப்பே பெரிதென்று நினைக்கும் மானிடர்கள் மத்தியில் ஞானப்படிப்பே சிறந்ததென்றுணர்த்திய என் குரு தேவா. தேனாக தித்திக்குதே என் மனம் தேனாக தித்திக்குதே, மயிலாக பறக்கின்றதே என் மனம் மயிலாக பறக்கின்றதே. அஞ்சனை மகந்தனை ஆதி சொரூபனை எனக்குணர்த்திய என் குரு தேவா. தேவரையும் மூவரையும் ஐவரையும் காட்டிய எந்தன் குருநாதா. லிங்க சொரூபனை ஆவுடை அப்பனை எனக்குணர்த்திய எந்தன் குருநாதா. தேனாக தித்திக்குதே என் மனம் தேனாக தித்திக்குதே, மயிலாக பறக்கின்றதே என் மனம் மயிலாக பறக்கின்றதே. சிவனையும் சக்தியையும் கண்ட என் மனம் தேனாக தித்திக்குதே, என் மனம் மயிலாக பறக்கின்றதே, மயிலாக பறக்கின்றதே. குரு சரணம் உன்னொரு சரணம் நின் பதம் சரணம் நின் பரம் சரணம். குருவே சரணம், நின் அருளே சரணம்.
குருவே சரணம், நின் அருளே சரணம். குருவே சரணம், நின் அருளே சரணம். புரிந்து மகிழ்வோர்க்கோ பூமலரும், பூசை புரியவே வாய்க்கும் அந்தப் பூ.
தொட்டுப் பழுப்பதுவே தூய பழம் ஆமதுவும் கட்டும் உறுதியிலே காண்.
காலனை உதைத்தோன் கலந்திருக்கும் என்னுடம்பைச் சீலமுடன் போற்றல் சிறப்பு.
பெண்ணைப் பழிப்போன் பெருமூடன் ஆமவனே கண்ணைப் பழிப்பவன் காண்.
இருப்பதும் மறைவதும் இவ்வுலகின் உண்மை மறுப்பதும் வீணாம் மயக்கு.
இருவினை போக்கும் இயல்பை அளிக்கும் குருவினையே தேடி மனம் கொள்.
மனிதனின் சக்தி மதிப்புடையதாகும் புனிதமுடன் ஆமதனைப் போற்று.
ஆற்றல் அமைதவத்தைப் போற்றாதவர்க்கெல்லாம் சோற்றில்தான் நல்ல சுகம்.
காலையிலும் மாலையிலும் காணும் தவவொளியே சீலத்தை வழங்குமெனச் செப்பு.
உன்னுள்ளே ஆனந்தம் உன்னுள்ளே ஆண்டவனும் பொன்னுள்ளே என்னாம் புகழ்.
இவ்வுடலைப் போற்றாத ஈனமிகு ஞானத்தை எவ்விதத்தும் கொள்ளல் இழிவு.
தன்னை யல்லவா தவம் வேறும் உண்டாமோ உன்னை உயர்த்தி உயர்.
தனதான தத்துவமே தானாகி வரவே தனதுள்ளே தற்பரனும் தான்.
உள்ளத்தில் தான்கனிந்த ஒப்பற்ற நற்கனிதான் கள்ளமிலா ஞானக் கனி.
முட்டி முழங்கும் முதன்மைப் பெரும்பொருளைச் சுட்டுவது நற்குருவின் சொல்.
உன்னை யறியாமல் ஊரை அறிந்தென்ன உன்னுள்ளே உள்ளது பேரூர்.
சுற்றி அலையான் சுழியை அறிந்தவனே கற்றறிவான் தன்னையே காண்.
மண்ணைப் பழிப்பவனும் பெண்ணைப் பழிப்பவனும் மண்ணில் அறிவிலிகளாம்.
உண்டு களிக்க உளத்தில் கனியிருக்க கண்டகனி எதற்காம்.
மாந்தர் குலமொன்று மக்கள் பசியொன்று ஏந்தும் நெறியிதனை என்.
உலகம் தெரிந்தும் உடலைத் தெரியார் பலகற்றும் இல்லை பயன்.
ஆசை குறையவே அல்லல் பலகுறையும் ஓசையிலாச் சொல்லிதனை ஓர்.
நம்மனத்தை நாமுழுதால் நல்லபயன் உண்டு செம்மைச் செயலிதனைச் செய்.
மற்றவரைத் தூற்றாதே மாநிலத்தில் ஆமிங்கே சற்றுன்னைப் பார்க்கவே சார்ந்து. குருவே சரணம் நின் அருளே சரணம். குருவே சரணம் நின் அருளே சரணம்.